வணக்கம் மக்களே. தினச்சம்பளம் வாங்குகிற எங்களோட சமையல் இப்படி தான் தினமும் சிக்கனமாகவும் அதே நேரத்தில் ஓரளவுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நமக்கு எல்லா நாளும் வேலை கிடைக்கும்னு சொல்ல முடியாது. திடீர்னு ஒரு வாரம் 10 நாள்னு வேலை இருக்காது. அதனால அந்த நேரத்தில் போய் நம்ம வெளியில் யார்ட்டையும் கடை வாங்கிடக்கூடாது இல்லையா? அதுக்காகவேவும் நமக்கு ஏற்கனவே வேலை இருக்கிற நாளில் கிடைச்ச பணத்தை வந்து நம்ம எப்போயுமே சிக்கனமாக செலவு பண்ணணும். அப்படி செலவு பண்ணும்போது வேலை இல்லாத நாட்களில் நம்ம வருத்தப்படணுன்ற அவசியம் இருக்காது. இப்போ தான் நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் உறவுகளே. என்னோடய கணவர் காலையில் 5 மணிக்கு எழுந்து அப்படியே ஒரு வாக்கிங் போயிட்டு டீ கடைக்கு போகிற பழக்கம் இருக்குது. அதனால் டீ கடைக்கு போயிட்டு பேப்பர்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வரும்பொழுது காய்கறி கடையில் எப்பயுமே வந்து அவங்க தான் காய் வாங்கிட்டு வருவாங்க. அன்னைக்கு இருக்கிற காயில் எந்த காய் நான் அவங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த மாதிரி ஏதோ ஒரு குழம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு என்ன தோணுதோ அதை வாங்கிட்டு வந்துடுவாங்க. அப்படி தான் இன்றைக்கி என்னென்ன வாங்கியிருக்காங்கன்னு பார்க்கலாம். கத்திரிக்காய் வந்துங்க 1/4 கிலோ 15 ரூபா. பால் பாக்கெட் ஒன்று வாங்கியிருந்தாங்க, காலைல டீ போட்டோம், அதனால் அது ஒரு 10 ரூபா. தக்காளியும் வெங்காயமும் 40 ரூபா. அதே மாதிரி பாகக்காய் வந்து 1/4 கிலோ 20 ரூபா. முட்டை வந்து 25 ரூபா. மொத்தம் 110 ரூபாய்க்கு வாங்கியிருக்காங்க. சந்தையில் வாங்கினா இன்னும் காய்கள் வந்து ரொம்ப குறைவாக வாங்கலாங்க. எங்கள் ஊரில் வந்து வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் சந்தைகள் இருக்கும். ஆனால் இவங்க வந்து காலையில் 9 மணிக்கு வேலைக்கு கிளம்பிட்டாங்கன்னா நைட்டு வர்றதுக்கு 8 மணிக்கு மேலே ஆயிரும். அதனால் எங்களுக்கு வந்து சந்தைக்கு அவ்வளோவா போகிறதுக்கு டைம் இருக்காது. அதே மாதிரி என்னைக்காச்சும் அவங்களுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை அந்த மாதிரி வேலை இல்லாமல் இருக்கிறாங்க அந்த மாதிரினா நாங்கள் அன்றைக்கி போய்ட்டு சந்தையில் வாங்கிக்குவோம். வாங்கிட்டு வந்த காய்களை ரெண்டாக பிரித்து வச்சுருக்கேன் பாருங்கள். ஒன்று வந்து சாம்பாருக்கு, அந்த பக்கம் இருக்கிறது வந்து நாளைக்கு வந்து தட்டைப்பயிர் சேர்த்து புளிக்குழம்பு வைப்பேன். அதே மாதிரி இந்த சைடு வந்து பாகக்காய்க்கு வந்துட்டு ஒரு தக்காளியும் ஒரு வெங்காயமும் எடுத்து வச்சுருக்கேன் இல்லையா. வெங்காயம் தக்காளி பச்சை மிளகா மிளகாத்தூள்லாம் போட்டு நல்லா காரமாக இருக்கும். அந்த பாகக்காய் கூட்டுக்காக எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் 3 பேர் தான், அதனால எங்களுக்கு 5 கத்தரிக்காய், 3 தக்காளி, 2 வெங்காயம், 2 முருங்கைக்காய் இது போதுமானதாக இருக்கும். பச்சை மிளகா வாங்க மறந்துட்டாங்க. நம்மளுடைய மாடி தோட்டத்தில் இருக்கிற பச்சை மிளகாவை எடுத்துக்கிட்டேன். கையில் இருக்கிறது காந்தாரி மிளகாங்க, ரொம்ப குட்டியாக இருக்கும், ஆனால் நல்லா காரமாக இருக்கும். முட்டை வந்துங்க எங்கள் வீட்டில் ஒரு 3 செல்ல பிள்ளைங்க இருக்காங்க. அவங்களுக்காக நம்ம இப்போ நம்மளுக்கு முட்டை தேவை அப்படின்னு சொன்னால் நாட்டுக்கோழி நம்மகிட்ட நிறையா இருக்குது. அதனால் முட்டைகள் இங்கே நிறையா கிடைக்கும், அதை நாங்கள் யூஸ் பண்ணிப்போம். நம்ம முருங்கை மரத்துலேருந்து டெய்லி நம்ம முருங்கைக்காய் எவ்வளோ தேவைனாலும் எடுத்துக்கலாங்க. பக்கத்து வீட்டில் இருக்கிற எல்லாருமே என்கிட்ட கேட்கணும்னு இல்லை, அவங்களுக்கு தேவைன்னா அவங்களே வந்து எடுத்துப்பாங்க. இந்த மரம் சீசனில் கொத்து கொத்தாக காய்க்குங்க. இப்போ இப்படி நார்மலாக கிடைக்கும். எப்பயுமே ஆனால் முருங்கைக்காய் இருந்துகிட்டே இருக்கும். வாங்க உறவுகளை என்ன சமையல்னு பார்க்கலாம். வடகம் வறுத்து வச்சுருக்கேன், சாதம் வச்சுருக்கேன். சாதம் எப்பயுமே வடிக்க தான் செய்வேன். நாங்கள் வந்து காலையும் மத்தியானமும் வந்து எப்பயுமே சாதம் தான், நைட்டு மட்டும்தான் டிஃபனு. எங்களோட பாப்பாவுக்கு வந்து சாம்பார் ரொம்ப திக்காக இருந்தால் தான் பிடிக்கும், அதனால் திக்கான சாம்பார் தான் வைப்பேன்.
இப்போ நான் யூஸ் பண்ணியிருக்க குழம்பு தூளுங்க. நானாக வந்துட்டு ஒரு 3 மாதத்துக்கு ஒரு தடவை நான் அரைச்சிப்பேன். சாம்பார், புளிக்குழம்பு, மீன் குழம்பு, கறி குழம்பு எல்லா குழம்புக்குமே இது ஒரு மசாலா தாங்க யூஸ் பண்ணுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து பாவக்காய் தொக்கு நல்லா காரமாக நம்மளோடைய குழம்பு மிளகாத்தூள் யூஸ் பண்ணி தான் பண்ணியிருக்கேன். டேஸ்ட்டாக இருக்கும். இன்றைக்கி நைட்டு வந்து இட்லிக்காக நம்ம அரிசி ஊற வச்சுருக்கேன். ரேஷன் அரிசி தான் நான் எப்போயுமே இட்லி தோசைக்கு யூஸ் பண்ணுறது. புழுங்கல் அரிசி வந்து ரேஷன் புழுங்கல் அரிசி வந்து 4 டம்ளர், பச்சரிசி 1 டம்ளர் போட்டுட்டு அதுக்கப்புறம் 1 டம்ளர் உளுந்து ஒரு குறைஞ்சதை ஒரு 5 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டுங்க. ஒரு 10லேருந்து 11 மணிக்குள்ளே நான் மாவு அரைச்சி எடுத்து வச்சுப்பேன். நைட்டு இது இட்லி ஊற்றிக்குவேன். நான் ஃப்ரிட்ஜு யூஸ் பண்ண மாட்டேங்க. அதனால் மீதி மாவை வந்து அப்படியே நம்ம தண்ணியில் எடுத்து வச்சுருவோம், அவ்வளோவா புளிக்காது. நாளைக்கு நைட்டு நான் தோசை ஊற்றிப்பேன். இன்றைக்கி நைட்டு வந்து நம்ம இட்லி ஊற்றுவோம் இல்லையா, அதுக்கு வந்து தொட்டுக்க காலையில் சாம்பார் வச்சோம்ல, அந்த சாம்பார் தான் வச்சுக்குவோம். அதே மாதிரி எப்போயுமே வீட்டில் வந்து இட்லி பொடி இருக்கும், அது நான் வீட்டில் அரைச்சி வச்சுப்பேன். அதுதான் யூஸ் பண்ணிக்கிறோம். நல்லெண்ணெய் விட்டு யூஸ் பண்ணிக்கிடுவாங்க. நாளைக்குங்க அந்த மீதி உள்ள காய்கள், இங்கே தட்டைப்பயிறு இல்லைன்னா சுண்டல், சுண்டல்னால் நான் நைட்டு ஊற வைக்கணுங்க. தட்டைப்பயிர்னா காலைல வறுத்து போட்டுப்பேன். புளிக்குழம்பு வச்சுப்பேன். அந்த புளிக்குழம்புக்கு தேங்காய் மட்டும்தான் நாளைக்கு வாங்கணும். தேங்காயும் பாலும் மட்டும்தான் நாளைக்கு செலவு. அப்புறம் அந்த புளிக்குழம்புக்கு தொட்டுக்கிறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க முருங்கைக்கீரையை எடுத்து முருங்கைக்கீரை பொரியல் பண்ணிப்பேங்க. டெய்லி சேலரி வாங்குகிற நாங்கள் வந்து எப்பயுமே சிக்கனமாக தாங்க இருக்கணும். அதாவது எல்லா நாளும் வேலை இருக்கும், எல்லா நாளும் கையில் பணம் இருக்கும்னு இருக்காது. அதனால் எப்பயுமே வீட்டில் வந்துட்டு பணம் இருக்கிற மாதிரி தான் நம்மளோட செலவுகள் இருக்கணும். உங்கள் எல்லாருக்கும் வீடியோ பிடிச்சிருக்கா? வீடியோ பிடிச்சிருக்குன்னா அம்மாவுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வீடியோ முழுசாக பார்த்த என் உறவுகளுக்கு நன்றி.